Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசைக்கு ஒரு டேஸ்டியான உளுந்து சட்னி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த உளுந்து சட்னி செய்கிறதுக்கு 10 நிமிஷம் போதும். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம், டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த உளுந்து சட்னி செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாய் சூடானதுக்கப்புறமா இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயும் நல்லா சூடாகி வரட்டும். சூடானதுக்கப்புறமா ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு சேர்க்கறதுனால நமக்கு போன் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் உளுந்து சேர்த்து இந்த சட்னியை செஞ்சோன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். புளி சேர்த்துட்டு இது கூடவே 5-6 வரமிளகாய் நம்ம காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பருப்பு நல்லா சவந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம இது போல் நம்ம வதக்கி விட்டுடலாம். இது போல் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம வறுத்து கொடுத்தாதான் இது நல்லா கலர்லாம் மாறி வரும், தீயாமல் இந்த பருப்பெல்லாம். இப்போ இது ஓரளவுக்கு கலர் மாறி வந்துடுச்சுல்ல இந்த பருப்பெல்லாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த இந்த பருப்பு, மிளகாய், புளியெல்லாம் எடுத்து அப்படியே நான் ஒரு பிளேட்டில் மாற்றிடுறேன். நமக்கு இந்த பருப்பில் எண்ணெய் அதிகமாக இருக்குல்ல, அந்த எண்ணெயை மட்டும் வடித்து எடுத்துக்கலாம். இதில் எக்ஸ்ட்ரா எண்ணெய் அதிகமாக சேர்த்ததுனால நான் இந்த எண்ணெயை எடுத்து இப்போ நான் வெங்காயம் வதக்க யூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எண்ணெய் பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் 4-5 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து இது போல் ஸ்லைஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு இதுவும் நல்லா பச்சை வாசனை போயிட்டு நமக்கு இது நல்லா கண்ணாடி பதமாக நல்லா செவந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுடலாம். இது கூட 4-5 பல்லு பூண்டு தோலோடவே சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்க்குறதுனால இந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இந்த பூண்டு வெங்காயம்லாம் ஓரளவுக்கு கலர் மாதிரி வர ஆரம்பிக்குது. இந்த நேரம் இதில் நான் ஒரு பெரிய தக்காளி எடுத்து ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம புளி இதில் சேர்த்துருக்கிறதுனால இதில் தக்காளி ஒரு தக்காளி தான் நான் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு தக்காளி சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கி வரணும். இதை நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வதக்கி விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம இந்த சட்னிக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1/2 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இந்த சூடுலேயே இது போல் நான் கலந்து விட்டுறேன். இப்போ இது நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சுல. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே ஃபேன் காற்றடியில் ஆற விட்டுடலாம். ஆற விட்டுட்டு இப்போ நம்ம இதுலேயே ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த சூடுலேயே இது போல் கலந்து விட்டுட்டு இதையும் சேர்த்து நல்லா ஆற விட்டுடலாம். இது அப்படியே ஆறட்டும். இது நல்லா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா ஃபேன் காற்றடியில் ஆற விட்டுடலாம். ஆற விட்டதுக்கப்புறமா இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம்.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த வெங்காயம், தக்காளி, ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த பருப்பு, மிளகாய், புளி இது எல்லாமே சேர்த்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு பெருங்காயம் எல்லாம் சேர்த்ததுனால நம்ம இதில் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு குறைவாக இருந்தால் மட்டும் உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்குங்க. நம்ம எந்த அளவுக்கு நமக்கு இந்த சட்னியோட திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுப்போம். இந்த உளுந்து சட்னியை இது போல் தாளிங்க, ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும். சூடானதுக்கப்புறமா இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இது போல் இந்த பருப்பு கொஞ்சம் கலர் மாதிரி வரணும். நல்லா கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த சட்னியை எடுத்து இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அலசி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தாளிச்சதை எடுத்து இப்போ இந்த சட்னியில் சேர்த்து கலந்து விட்டுட்டு அப்படியே சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சுலபமான இந்த உளுத்தம்பருப்பு சட்னி ரெடியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சட்னியை ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான சட்னியும் கூட, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். டெய்லி என்ன சட்னி செய்யலான்னு யோசனையாக இருக்கிற லேடிஸ்க்கு இந்த சட்னி கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.